அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 03-08-2025 ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டியது சற்று குறைவாக வரும் போல் தெரிகிறது. கூடுதல் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொல்லைகள் வரலாம். விழிப்புடன் இருங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மனதிலே ஒரு எண்ணம் தோன்றும். அந்த எண்ணம் செயல்படுத்தினால் லாபம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இனிமையாக பழகி எடுத்த காரியத்தை சாதிக்க வேண்டிய நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறவுகளால் உங்களுக்கும் உங்களால் உறவுகளுக்கும் நன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் யார் விஷயத்திலும் அனாவசியமாக தலையிடாமல் இருக்க வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரோதம் மறைந்து நட்பு பூக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வரவேண்டியது சற்று தாமதமாக வரும். கூடுதல் உழைப்பு, கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். தெரிய வேண்டிய பலருக்கும் இன்று நீங்கள் தெரிவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கிடைத்ததில் திருப்தி குறைவு ஏற்படலாம். எனவே சற்று கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி நல்ல பலன்களை கொடுக்கும் நாள். வெற்றி உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய முயற்சிதானா இது என்று ஒரு முறை சோதித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சின் மூலமாக ஒரு சாதனையை ஏற்படுத்துவீர்கள். வெற்றி உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசுங்கள் இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்ல எண்ணம் உண்டாகும். நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நீங்கள் உங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவின்மை தெரிகிறது. எந்த ஒரு வேலையை செய்ய முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் இன்று கண்டிப்பாய் தேவை. விரயம் என்று காட்டுவதால். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு மற்றும் நல்ல செய்தி ஒன்று வருவதாக காட்டுகிறது. சந்தோஷமான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய, நியாயமாக வந்து சேர வேண்டிய பணத்தை பெறுவதற்கே சற்று போராட்டம் நிகழலாம். கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வெற்றி, நல்ல நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். தொழில் புரிவோருக்கு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். கொடுத்த வேலையை சிறப்பாக செய்யும் நாள். செய்த வேலையால் புகழ் கிடைக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் இன்று கவனமுடன் செய்ய வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. வீடு தேடி பதவி வரலாம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.